Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள் யோசுவா அதிகாரம் 4. ஜனங்கள் யோர்தானை கடந்து தீர்ந்தபோது கர்த்தர் யாரிடம் பேசினார்? யோசுவாவிடம். யோசுவாவிடம் பேசியது யார்? கர்த்தர். ஒவ்வொரு கோத்திரத்திலும் எத்தனை பேரை தெரிந்து கொள்ள கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? ஒவ்வொருவர். ஜனங்களில் எத்தனை பேரை தெரிந்து கொள்ள கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? 12. எதை எடுத்து அக்கரைக்கு கொண்டு செல்ல கர்த்தர் கூறினார்? 12 கற்கள். 12 கற்களை எங்கிருந்து எடுக்க வேண்டும்? யோர்தானின் நடுவில் ஆசாரியர்களின் கால்கள் நின்ற இடத்தில். யோர்தானின் நடுவில் ஆசாரியர்களின் கால்கள் நின்ற இடத்தில் இருந்து எதை எடுக்க வேண்டும்? 12 கற்களை. இரவில் தங்கும் ஸ்தானத்தில் எதை வைக்க கர்த்தர் கூறினார்? கற்களை. யோசுவா இஸ்ரவேல் புத்திரரில் ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொருவராக எத்தனை பேரை அழைத்தார்? 12. 12 பேரிடம் யோர்தானுக்கு மத்தியில் எதற்கு முன்பாக போக கூறினார்? தேவனாகிய கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக. யாருடைய இலக்கத்திற்கு சரியாக ஒவ்வொருவன் ஒவ்வொரு கல்லை தன் தோளின் மேல் எடுத்துக்கொண்டு போக கூறினார்? இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்களின் இலக்கம். பிள்ளைகள் எதை குறித்து கேட்பார்கள்? கற்களை குறித்து. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக பிரிந்தது எது? யோர்தானின் தண்ணீர். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போனதற்கு அடையாளம் என்ன? கற்கள். இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றைக்கும் நினைப்பூட்டும் அடையாளம் என்ன? கற்கள்.
யோர்தானின் நடுவில் எத்தனை கற்களை எடுத்தார்கள்? 12. அக்கரைக்கு கொண்டு போகப்பட்டு அவர்கள் தங்கின இடத்தில் வைக்கப்பட்டது எது? கற்கள். யோசுவா கட்டளையிட்டபடி செய்தது யார்? இஸ்ரவேல் புத்திரர். யோர்தானின் நடுவில் கற்களை நாட்டினது யார்? யோசுவா. யோசுவா எங்கே கற்களை நாட்டினான்? யோர்தானின் நடுவில். யோசுவா யோர்தானின் நடுவில் எத்தனை கற்களை நாட்டினான்? 12. யோர்தானின் நடுவில் யோசுவா கற்களை எங்கே நாட்டினான்? பெட்டியை சுமந்த ஆசாரியரின் கால்கள் நின்ற இடத்தில். இந்நாள் மட்டும் யோர்தானின் நடுவில் இருப்பது எது? 12 கற்கள். ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து போன பின்பு கடந்தது எது? கர்த்தருடைய பெட்டி. ஜனத்துக்கு முன்பாக போனது யார்? ஆசாரியர். அணி அணியாய் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக கடந்து போனது யார்? ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும். ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் யார் சொன்னபடி அணி அணியாய் போனார்கள்? மோசே. யுத்த சன்னத்தராய் யுத்தம் பண்ணும்படி கர்த்தருக்கு முன்பாக கடந்து போனது எத்தனை பேர்? 40,000 பேர். யுத்தம் பண்ணும்படி கர்த்தருக்கு முன்பாக எங்கே கடந்து போனார்கள்? எரிகோவின் சமனான வெளிகளுக்கு. இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் யாரை மேன்மைப்படுத்தினார்? யோசுவாவை. இஸ்ரவேலர் யாருக்கு பயந்திருந்தது போல யோசுவாவுக்கும் பயந்திருந்தார்கள்? மோசேக்கு. யார் யோர்தானிலிருந்து கரையேறும்படி கட்டளையிட கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்?
சாட்சியின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர். யோர்தானிலிருந்து கரையேறி வாருங்கள் என்று யோசுவா யாருக்கு கட்டளையிட்டான்? ஆசாரியர்களுக்கு. ஆசாரியரின் உள்ளங்கால்கள் கரையில் ஊன்றினபோது முன்போல கரையெங்கும் புரண்டது எது? யோர்தானின் தண்ணீர். யோர்தானிலிருந்து ஜனங்கள் எப்போது கரையேறினார்கள்? முதலாம் மாதம் 10ஆம் தேதி. எரிகோவின் கீழ் எல்லை எது? கில்கால். யோர்தானில் எடுத்து கொண்டு வந்த 12 கற்களை யோசுவா எங்கே நாட்டினான்? கில்காலிலே. ஜனங்கள் எங்கே பாளையமிறங்கினார்கள்? கில்காலிலே. வெட்டாந்தரை வழியாய் யோர்தானை கடந்தது யார்? இஸ்ரவேலர். யாருக்கு பயப்பட வேண்டும்? தேவனாகிய கர்த்தருக்கு. பூமியின் சகல ஜனங்களும் யாருடைய கரம் பலத்ததென்று அறிய வேண்டும்? கர்த்தருடைய. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.